இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து ஏற்கனவே வந்து எம்பி வந்து தர்மேந்திர பிரதான் பேர் அந்த கையெழுத்து போடுறதுக்கு ரெடியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தாங்க யார் கையெழுத்து போட தயாராக இருந்தது எம்பி எல்லாம் வந்து அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து கையெழுத்து போடுறது அது இந்த புதிய கல்வி கொள்கையில் தான் வருந்தது இல்லந்தேடி கல்வி இந்த பிஎம் அந்த ஸ்ரீ பிஎம் இதெல்லாம் அதில் தான் வருது ஒன்று புதிய கல்விக் கொள்கையை நம்ம எதிர்க்கிறோமா ஏற்கிறோமா அதில் அவர் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் ஏன்னா இல்லந்தேடி கல்வியை நம்ம ஏற்றுருக்கோம் நம்ம ஐயா ஜவஹர்ணேசன் வந்து அந்த கல்வி திட்டத்தை வகுக்கிற குழுவில் இருந்து வெளியேறினதே இவங்க புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறாங்க அதில் நம்ம கொண்டு வேலையிலேருந்து அவங்க வெளியில் வந்தாங்க உங்களுக்கு தெரியும் வந்து கூட அவங்க நிறைய நேர்காணல்லாம் கொடுத்துருக்காங்க கல்வி ஆய்வாளர்கள் மிகப்பெரிய வல்லுநர்கள் அறிஞர்கள் எல்லாமே சொன்ன சொல்ல சொல்றது என்னன்னா இது நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் தான் சொல்றாங்க இப்ப கல்விங்கிறது சுகமா இருக்கன்மை ஒழிய சுமையா இருக்கக்கூடாது எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பெரிய சுமை வந்து என் நாட்டில் நான் பிறந்த நாட்டில் இந்த நாட்டில் மட்டும்தான் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு பெரிய தடையர் ஒரு மருத்துவம் படிக்கிறதோ அல்லது எதுவுமே இப்ப மருத்துவத்திலேயே முதுகலை படிக்க மறுபடியும் ஒரு நீட் எழுத முடியுது பிஜி படிக்க மறுபடியும் ஒரு அப்ப இந்த தேர்வு தான் ஒரு சிறந்த மாணவனை தேர்வு செய்யுங்கிற முறை எப்படி மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுவது சரியா இருக்குதான்னு முதல்ல பாருங்க எல்லாவற்றுக்கும் தேர்வு வைக்கிறவங்க நாட்டையே இவ்வளவு எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற தலைவர்கள் என்ன தேர்வு எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் இந்த நாட்டை ஆளுகிற தகுதியை பெற்ற முடியும் ஆனால் ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக தேர்வு எழுதணும் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சி பணிக்கோ இந்திய குடிமை பணிக்கு வரவோ தேர்வு எழுதணும் எல்லாவற்றுக்கும் தேர்வு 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 கல்வியிலே தலை சிறந்த நாடா இருக்கிற தென்மொரியா எட்டு வயதுல தான் பிள்ளைகளை முதல் வகுப்புலேயே சேர்க்குது நீங்க எட்டு வயதுல என் பிள்ளைகளை வந்து பொது தேர்வு எழுதுன்றீங்க அந்த இடத்துல தோத்துருச்சுன்னா அது கல்விங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு நஞ்சு அந்த பிஞ்சு நஞ்சுக்குள்ள போய் பள்ளிக்கூடம்ங்கிறதே ஒரு கொலைக்கள மாதிரி ஆயிராதா எப்படி அது வரும் பள்ளிக்கூடத்துக்கு நீங்க இப்ப பாக்குறீங்க இப்போ இந்த ஆட்சியில நீங்க அது செய்தி ஆக்குறது இல்லை இப்போ நீட்டு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி பெறுவோமோ இல்லையோங்கிற ஐயத்துல ஒரு தங்கச்சி இறந்திருக்காள் இல்லையா அப்ப அப்போ பன்னெண்டாவது படிச்சுட்டு பிளஸ் டூ தேர்ச்சி பெற்று வந்த பிள்ளைகளே இந்த நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியாம மன முதிர்ச்சி இல்லாம இறந்து போறாங்க பன்னெண்டா தோற்று போறவங்க இறந்து போறாங்க அப்ப அந்த மாதிரி ஒரு சமூக சூழல் வந்து தோல்வியை வந்து நீங்க தோல்வியை வெற்றியும் தாய்னு நீங்க கற்பிச்சு கொடுக்கல தோல்வியோட எல்லாம் முடிஞ்சிருச்சேன்னு இந்த சமூக கட்டமைப்பு வச்சுட்டு கொடுமையா இருக்கு அது அதுவே எவ்வளவு ஏமாற்றான ஒரு வார்த்தை திரும்பி நீங்க கல்வியை வியாபாரமாக்கிட்டு நீங்க சம கல்வி சம உரிமைன்னு பேசுறது நாங்க எப்படி எடுத்துக்கிறது கல்வி சமமா இருக்கா எல்லா அது சம உரிமையில இருக்கா ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கா இல்லையா அதான் கேள்வி இருக்கா இல்லையா பணம் இருந்தால் நீங்க நல்ல கல்வியை கற்கலாம் பணம் இருந்தால் நீங்க நீட்டு தேர்வு பயிற்சி பெற்று தேர்வு அந்த இதுக்கு பயிற்சி எடுத்துட்டு சிறப்பு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதலாம் பணம் இல்லைன்னா எத்தனை பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாம இடைநிறுத்தம் செஞ்சுட்டு போறாங்கிற ஆய்வு உங்ககிட்ட இருக்கா அந்த கணக்கு இருக்கா சொல்லுங்க நீங்க முதல் தர ஆசிரியர்களை எங்க பணி நியமம் செய்வீங்க இரண்டாம் தர ஆசிரியர் ஏ பி சீக்கிரேடுங்கிறீங்களா அதுல அந்த ஆசிரியர்களை எங்க எங்க பணி நியமனம் செய்யறீங்க நகர்ப்புறங்களில் இருக்கிற கல்வி கட்டமைப்பு சிற்றூர்கள இருக்கா தம்பி இருக்கா இங்க கழிவறை இருக்கு விளையாட்டு திடல் இருக்கு கணிப்பொறி இருக்கு அதெல்லாம் எங்க எங்க கிராமத்தில் இருக்கா சொல்லுங்க நான் பிறந்த ஊர்ல இருந்த பள்ளிக்கூடத்தை அது இடிஞ்சு போச்சு வாக்கு செலுத்த மட்டும்தான் வச்சிருந்தோம் நான் இடிச்சு கட்டப்போறேன் என்ன அரசுக்கு தலையிட்டு கட்டுது ஏன்னா என் சொந்த ஊர்னால அது அதை திருப்பி திருப்பி பேசுவாங்கிறதுனால கட்டுது அப்படி எல்லா ஊர்லேயும் ஒரு சீமா இருக்கணுமா இருக்கணுமா இருந்தா தான் கட்டுவீங்களா அப்ப நீங்க சம கல்விங்கிறது இருக்கா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் எங்க அம்மா நூறு நாள் வேலைக்கு போறான் என் தங்கச்சி போறா எங்க அக்கா போறான் அவ உப்புக்கு ஊறுகாய்க்கு பாலுக்கு தயிருக்கு அரிசிக்கு பருப்புக்கு எண்ணெய்க்கு என்ன சரக்கு மற்றும் சேவை வரி கட்டுறாலோ அத தான் இந்த நாட்டில் அதானி அம்பானி மனைவியிலும் கட்டுறாங்க அவங்க குடும்பத்திலும் கட்டுறாங்க வரி இந்த நாட்டில் ஒன்னா இருக்கு வாழ்க்கை தரம் ஒன்னா இருக்கா இருக்கா இங்க எங்க சம உரிமை சம கல்வி எங்க இருக்கு சம கல்வி சம உரிமை சட்டசபையில் இருக்கு அமைச்சர் பெருமக்கள் படிக்கிற பள்ளி அவங்க பெறுகிற கல்வியும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற கல்வியும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பெறுகிற மருத்துவமும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற மருத்துவமும் சமமா இருக்கா தம்பி எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிக்கிட்டு இதில் சம கல்வி சம உரிமை வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாத்திட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க சாதாரண சிற்றூர்ல ஒரு வசதி இல்லாத படிச்சு வர்றவனு நகர்புறத்துல படிச்சு வரணும் பொது திறன் போற்றியில ஒன்னா பங்கேற்று வெற்றி பெறணுங்கிறது இது சம வாய்ப்பா இது சம உரிமையா இது சம கல்வியா இதெல்லாம் கொடுமை இது வார்த்தை தான் வார்த்தை இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க அது சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வியா பாடம் என் கையில என் சிற்றூர்ல நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்துல வச்சிருக்கிற பாட புத்தகமும் நகரத்துல வச்சிருக்க ஒரு மாணவனுடைய நகர்ப்புறத்துல சென்னை தலைநகர்ல கோவை மாதிரி முதன்மையான நகரங்கள்ல ஒரு மாணவன் வச்சிருக்கிற பாடத்து புத்தகமும் ஒண்ணு பாடத்திட்டம் ஒண்ணு கல்வி சமச்சீரா இருக்கா சமமா இருக்கா சொல்லுங்க தம்பி சமமா இருக்கா இங்க படிக்கிறவனு குளிரூட்டப்பட்டாரை இவன் உட்கார்ந்து பிடிக்க நாற்காலி இவனுக்கு இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்கு விளையாட்டு திடல் இது இவனுக்கு இருக்கிற வசதி அங்க இருக்கா சிற்றூர்ல இருக்கா கோயமுத்தூர்ல இருக்கா அங்க ஊர்ல ஒரு கவுண்டம்பாளையத்துல அங்க இருக்குமா ஒரு ஊர்ல இருக்குமா சொல்லுங்க ஒரு சிற்றூர்ல ஈரோட்ல ஏதோ ஒரு கிராமத்துல இருக்குமா தம்பி அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வி முறையா நீங்க சிற்றூர்கள் எல்லாம் மூன்றாம் தர ஆசிரியர்கள் தான் பணி நியமனம் முதல் தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்துல நீங்க பணி பணியமர்த்திடுறீங்க பிறகு அதுவும் தனியார் பள்ளிகளை நோக்கி தான் அவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் போயிடுறாங்க ஏன்னா அங்க ஊதியம் கூட வசதிகள் கூட எல்லாம் அப்புறம் இந்த கல்வி முறையில இந்த கல்வி முறையில அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா அமெரிக்கா என்ன சொல்றது ரஷ்யா ஜெர்மன் பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகள் போய் பணி செய்வதா வேற ஏதாவது இருக்கா இந்த நாட்டின் கல்வியில் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு ஆஸ்திரேலிய கனவு பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து கனவு ஜப்பான் கனவு ரஷ்ய கனவு இருக்கே ஒழிய இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்க ஏற்படுத்தி இருக்கீங்க நான் கேட்கறது பதில் சொல்லணும் ரஷ்யால பயிலுகிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய நாட்டு கனவு இருக்கா அமெரிக்கால இந்தியன் இந்த நாட்டுல படிக்கிற எல்லாருக்குமே அயல் நாட்டு கனவு தான் அதுதான் கல்வியின் இலக்கு இது சமச்சீர் சம உரிமை சொல்லுங்க அறிவார்ந்த நீங்க மருத்துவர் அறிவார்ந்த பொறியாளர் எல்லாரையும் தயாரிச்சு வேற நாட்டுல வேற நாட்டுல ஒரு இறக்கி விட்டுறீங்க இந்த நாடு இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்காவில் லண்டனுக்கு போகணும் முதலமைச்சருக்கு முடியலையா இல்ல பிரதமருக்கு முடியலையா அமெரிக்கா போய் பைத்தியம் பார்த்து வரணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தம்பி விளையாட்டு வீரர் யுவராஜுக்கு புற்றுநோய் அம்மையார் இந்திரா காந்தி அம்மையாருக்கு புற்றுநோய் வெளிநாட்டுல மருத்துவம் பார்த்து வந்தீங்க எங்க அம்மாவுக்கு புற்றுநோய் நான் எங்க போய் பாக்குறது கேள்விக்கு பதில் இருக்கேன் இப்ப நீங்க இங்க இருக்கிற முதல்வர் இவங்க எல்லாம் உடல்நிலை சரியில்லை சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க போயிடுறாங்க இங்க அப்பளவுல வச்சு பார்த்தாலும் சிங்கப்பூர்ல இருந்து மருத்துவர் வராங்க சிங்கப்பூருக்கு பயணம் பண்ணி போக முடியல அதனால இங்க மருத்துவர் இங்க வந்துடுறார் பயணம் பண்ணி எங்க தாய் தந்தை இருக்கு எங்க ஊர்ல இருக்கு எங்க ஆட்டால பேன் தாத்தம் பாட்டிக்கு முடியல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவிரி ராமச்சந்திரா மருத்துவமனையில படுத்து மருத்துவம் பார்த்துக்கிற முடியும் வசதி இல்லாம பாடையை கட்டி நேரம் சுடுகாட்டுல போய் படுக்க முடியும் வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா இருக்கா ஏதாவது ஏங்க ஒரு பண்பாட்டு நிகழ்வுல ஒரு உறவினரா நம்ம ஒரு குடும்பத்துல நிகழ்வுல இதுக்கு இதுல என்ன அரசியல் அரசியல்ங்கிறது அரிசி பருப்பு உப்பு உருகாயில எல்லாம் வீட்டுல சாப்பிடுறதுல எல்லாமே அரசியல் இருக்குது திருமணம் அந்த நிகழ்வு நீங்க அரசியலுங்கிறது கொள்கை மாறலாம் கோட்பாடு மாறலாம் நிலைப்பாடு மாறலாம் ஆனால் மனித உறவு மாற முடியாது புரியுதா அதை போய் குழப்பிக்கிறாதையே அதை இதையும் சேர்த்து தான் அந்த பண்பாடற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டில் கட்டமைச்சுட்டீங்க இது எல்லாரும் பங்கேற்பாங்க ஏன்னா இது எங்க குடும்ப நிகழ்வு அதுல போய் பேசாருக்கு நான் வரவேற்கிறேன் அவர் ஒருங்கிணைச்சா மகிழ்ச்சி என்னுடைய பங்கு இதுல முதன்மையான பங்கா இருக்கும் எல்லாரும் ஒன்னா அணிப்பாங்க நான் மட்டும் நான் மட்டும்தான் உருப்படி அனுக்கிறேன் நீங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடகவியலாளர் உங்களுக்கும் கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியும் எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும் யாரையும் ஒருத்தர் கேட்கலையே கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்க ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தா வென்றலாம் இந்த நிலையை நீங்க வரவேற்கிறீ அப்போ இந்த மனநிலை என்ன நீங்க சொல்லுங்க மனநிலை என்ன நீங்க ஒரு நடுநிலையில இருந்து அந்த மனநிலை என்ன சொல்லுங்க அதுதான் இப்ப நீங்க போய் இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல போய் கூட்டணியில வச்சு போங்க கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க இருக்கலாம் போகலாம் யாருக்கும் கையில கல்ல சங்கிலி போட்டு கூட்டி வைக்கணும் முழு சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது நீங்க போகலாம் போய் சாதிச்சவங்களும் சொல்லுங்க கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைகளையும் பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்லுங்க முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை சரி தகுதி சீரமைப்பு இத நாடாளுமன்றத்துல நீங்க நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா நான் கேக்குறதுக்கு பதில் நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா டாஸ்மார்க்ல மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான் நானா சொல்றேன் இது கக்குசு காக்குசுகள் வர்றதுக்கு இங்க நானூத்தம்பது கோடி அங்க எங்க இதெல்லாம் ஒரு இந்த காக்குசுலயே வச்சு புதைக்கணும் படிக்கும் போது காக்குசுகள் சரி கழுவாத விட்டு இல்லாடா இல்ல இல்ல தொகுதி சீரமைப்ப வந்து நம்ம நாங்க கேக்குறது எங்களுக்கு அவங்களுக்கு நிலைப்பாடு வேற தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நான் ஏத்து பேசுறேன் தொடக்கும் போதே இப்ப இவங்க தேர்தலுக்காக பேசுறாங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்கு தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான் அதான் இங்க பேசல நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க திமுக அங்கதானே பேசணும் அங்க தர்க்கம் பண்ணணும் வார்த்தை எடுத்து வச்சு தட அதை தகர்க்கணும் அதை தடுக்கணும் அதுதான் அதுக்கு அதுக்காக நீங்க தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க இங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்று ஒரு பயனும் இல்லை ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம நாங்க கேட்கறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா முப்பது கோடி இருக்கும் போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு இப்ப நூத்தி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்க நிலைப்பாடு அப்ப ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு அந்த சீரமைப்பத நாங்க முன்மொழிவோம் அப்ப இதுல வந்து இது நீ ஆறு சட்டமன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுற்றி பார்த்து என்ன வேலை செய்வார் தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம் கேட்டறிய போகிறோம் அப்ப ஒருத்தர் என்ன சொல்வாரு பிரச்சனையே நீதான் ஜாமி ஆஹ் அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப வந்து என்ன பிரச்சனைன்னு இப்பதான் கேட்கிறாரு நீங்க கேட்டாங்க பாருங்க கேக்குறாங்க இப்ப இந்த தேர்தலை தல ஆய்வு பண்ணுவாங்க என்ன பிரச்சனை ஆஹ் பிரச்சனையா நீங்க தாயா பிரச்சனை சாமி இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்கள் சீராய்வைங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமா நினைக்கிறோம் அப்ப வேளாண் குடி மகன் எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை நானே பேசிடுவேன் நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர் நான் மீனவன் நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன் இப்ப நான் என்னுடைய பிரதிநிதி போறாரு அவருக்கு என்ன பேசுறாரு என்ன பண்றாரு அது அவங்கவுங்களுடைய முடிவு நாங்க அந்த மாதிரி செய்யறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்துல இருக்கிறாங்க அதுல இப்ப நான் சொன்னேங்கல்ல எங்க மச்சான் எங்க எங்க அதெல்லாம் எனக்கு நோம்பு கஞ்சி வீட்டுக்குதான் அனுப்பி வைப்பாங்க அவங்களுக்கு தெரியும் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறது அது அது இல்ல உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமிய இல்லை நான் என் மக்களின் உணவுக்கானவன் எல்லாம் அவங்க உணர்வு காணவன் உரிமைக்கானவன் உயிரானவன் அதனால அந்த நெத்தியில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு நோம்பின்னு குடிச்சா எல்லாம் இருக்கு காட்டவா அது தம்பி அதை விரும்புறாரு செய்கிறாரு அதுல போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுல அது அவருடைய அதனால அவர் இத்தார் விருந்துல தொப்பியை போட்டு தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு நாட்டுல அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம் அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை போனாரு சாப்பிட்டாரு போயிட்டாரு அதான் அவரு விருப்பம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை அதனால வந்த தீங்க என்ன ஒண்ணும் இல்ல இல்ல விட்டுருங்க அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம் எனக்கு எனக்கு இல்ல கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேர் இப்ப நீங்க அதுவும் எங்களை வந்து எங்க கட்சியில என்ன எங்களுக்கு எங்க தலைவர் இருக்காரு பாருங்க எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்க இதுல வந்து வயசுல என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க அதுல பஞ்சாப்ல எல்லாம் எண்பத்தஞ்சு வயசு எழுவது வயசு எழுவத்தஞ்சு வயசு பெரியவங்க எல்லாம் சீமானான்னு தான் கூடுவாங்க சீக்கியர்கள் எல்லாம் சீமானா சீமானான்னு அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அத அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து இப்ப அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்க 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 எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல ஜெயலலிதா அவர்களே அம்மானா நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில பெண்களை சின்ன குழந்தையா இருந்தா தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் இருக்கு அவங்க வரும்போது எடுத்த உடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்துல அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மானும் பாசத்துல கூப்பிடுறது அது அதாயிடுச்சு அப்ப அத போய் அதே மாதிரி சொல்லி இருக்க வேண்டியது இல்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க வேண்டியது அன்புல அன்பின் மீதியில யாரையும் கூப்பிடலாம் எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் சிம்மானுக்கு எத்தனை அப்பா தான் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான் எந்த என கற்பிக்கிற ஒவ்வொருத்தன் இருந்து ஒன்ன அப்பா தான் இந்த ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால அதை போய் இப்ப முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா ஞானம் வண்டிதான் சிவனே அப்பனேங்கிறோம் அது அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது வாசத்துல ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில வருகிற சொல் அதை போய் சொல்லி சொல்லி மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கறது யாரு வேணாம் சொல்லுவா இதெல்லாம் ஒரு கேள்வி வரவேற்கிறீங்களா எதிர்ப்போமா என்ன வரவேற்போம் நீங்க இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கும் என்கிட்ட கேக்குறது அது அது அவசியமற்ற எங்க அண்ணன் இங்க போவாரா இல்ல திமுக கூட இருப்பாரான்னு எங்க அண்ணன் திருமாவளன்னு தான் கேட்குது என் தம்பி இப்ப பேசுறதுல நாங்க நீண்ட காலமா மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம் அதுக்காக ஆறு மாசம் சிறையிலே இருந்தோம் உங்களுக்கு தெரியும் தொடர்ச்சியா பாதிக்க முன்னைக்கு வரைக்கும் கைது இன்று ராமேஸ்வரத்துல மீனவர்கள் போராடி நாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் வச்சிருக்கோம் தொடர் கைதை நீங்க வந்து தடுக்கணும் அப்படின்னு அதுக்கு ஆதரவா ஒரு கூடுதலா ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும் அத போய் அதை ஏற்காம எப்படி எதிர்க்க முடியும் இந்த இரண்டு வரை தீர்வு காணப்படாது இந்த இந்த பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்றது உணர்வு உரிமை உயிர் இதை பற்றி கவலை இல்லை அவங்களுக்கு உங்களுடைய வாக்கு வரி இந்த நிலத்தின் வளம் இது தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸின் குறி இங்க இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாத்தி இந்த மக்களை இலவச பெற்று அறிவிப்புகள் இந்த இதுல அறிவிச்சிட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்துல தொடர்ந்து நீடிக்கின்றதை தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு நலம் அவருடைய எதிர்காலம் பாதுகாப்பு அதை பற்றி கவலை கவலையே கிடையாது நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டிச்சு பேசுனது என்ன எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துறாங்க தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும் திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் இது ஒரு தொடர்கதையா கதையா இருக்குது அதுக்கு ஒரு முற்று வைக்கணும் எல்லை தாண்டி வருறாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டா அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க எல்லை தாண்டி போறாங்களா இல்லையா ஏன் அவனை கைது பண்றது இல்ல இந்த கேள்வி யார்கிட்ட பதில் இருக்கு அப்ப நான் என்ன மீனுவேன் ஆ பாத்தீங்களா இப்ப இப்ப தெரியுதா இப்ப என் அரசியலுக்கு வந்துட்டு நீயே என்னை ஒத்துக்கல இந்தியன் நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம்பா திராவிடர் யார் யாரு ஆந்திராவில் வாழுகிறவர் கர்நாடகாவில் வாழுகிறவர் கேரளாவில் வாழ்கிறவர் ஆந்திரா தெலுங்கு திராவிடர்னா சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியா சிங்களம் கைது செய்யறானே இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே அப்பெல்லாம் நீங்க குரல் எழுப்பவே இல்லை குஜராத்ல ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்சிருச்சுன்னு ஒன்னு இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ள எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது நடந்திருக்கா அதே கடற்படை ராணுவம் நிற்கிறது இல்லை ஏன்னா அவன் தமிழன சகித்து கொள்ளலாம்ங்கிறது உங்க நிலைமை ஏன்னா அவனுக்குன்று இங்க தலைவன் இல்லை அவனுக்கு ஒன்றுன்னா துடிக்கிறதுக்கு இங்க ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை அதனால இங்க வர பிரச்சனை அது கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா அதை எப்படி எதிர்கொள்ளணும் எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது எங்களுக்கு இப்ப நீங்க இந்த கேக்குறீங்க இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது அது தேர்தல் நேரத்துல நான் போட்டியிடுறதை நாங்க போட்டிடுறதுன்னு சொல்ல மாட்டீங்க இரண்டாவது மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளா இருக்கிறோம் இன்னும் இருக்கு நாங்க ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் அந்த நிலையில எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை அப்ப நாங்களே ஊடகமா மாறணும் ஒன்று எங்களுக்கு பணம் இல்ல பொருளாதாரம் இல்லை நீங்க ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்க இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாங்க நீங்க இப்போ ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க இப்படி பல இதுகளை நீங்க செய்வீங்க எங்ககிட்ட அது இல்லை அப்ப இந்த மிக்சி தாரம் கிரைண்டர் தாரம் மூக்குத்தி தாரம் தாரம் தோடு தொங்கட்டாந்தாரம் தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு சேகரிக்க முடியாது ஆனா இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும் படை வலிமையால் முடியும் அப்ப படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு எளிய சுமை இனிய பயணம் வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு இது எங்க கோட்பாடு அப்ப பிரிச்சு பிரிச்சு வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்வது நாங்க வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல நான் வளர்கிறேன் மம்மினு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது வளர்ந்து விட்டேன் அப்படின்னு அதுக்கு அதுக்குதான் இந்த தேர்தலை சுத்திட்டே இருக்க இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன் வேற எதாவது அவ்வளவுதானே மிக்க நன்றி வணக்கம்